தவ மாட்டேன்டுது. நாளைக்கு கீரை பூச்சி மருந்து வாங்கி ஊத்த நம்ம காளை மாட்டுக்கு.
நீ நெஞ்சில சாயும் போது எனக்கு நெஞ்சாங்கு.
நெஞ்சில சாயும் போது அப்படியே
ஜெயபிரியா
செய்ய வர்றியா?
ஏய் முகரைய பாரு, முகரை. என்னையா சொல்ற?
ஜெயபிரியாண்டே
அப்படியா சொன்னேன்?
வாடா தங்கம்,
வாடா என் வெள்ளி,
வெள்ளிக்கு மதிப்பு இல்லை.
வாடா என் பித்தளை,
வாடா என் செம்பு,
வாடா என் ஈயம்,
வாடா என் சிலுவரு,
வாடா என் தகடு. டைலாக் மறந்துட்டேன்.
வாடா என் இரும்பு.
ஐயோ,
ஓ லவரா ஏன் லவரு?
அடிச்சு அடிச்சு தரது தரது.
அடிச்சு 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 நனைஞ்சு போச்சு.
ஏன்னா யானைக்கு பாகனும் அங்குசம் இல்லைன்னா யானை சொல்றதுக்கு அந்த மாதிரி தான் இவனுக்கு.
யானைக்கா அங்குச்சம்னா என்ன?
This Goundamani Senthil ரோசப்பட்டேன்னா நான் வாங்கி கொடுத்த சிலை பேக்க
அது கோவை சரளா.
செப்பை இறக்க பார்க்குற உன்னை திக்கிட்டும் கூட உன்னை.
ஆனா கோவை சரளா கவுண்டர் பண்ணி விட்டுரு, செந்திலுக்கு தான் கரெக்ட் ஆகும்.
தலைவா
நல்ல நல்ல ஜோக்கு தான். எப்படி இதை கண்டுபிடிச்சு பேசினேன்? அடுத்து ஏ ஜெயா சாஞ்சு சாஞ்சு குளிப்புன்னு விழுந்து போச்சு.
எங்கனுங்க குழியா இருக்கு?
இப்ப மட்டும் வயிறு அப்ப மட்டும் சாயும் போது இது மாதிரி இருந்துச்சு சொன்னேன்.
நான் உன்னைய மனசார
மனதார கரும்புறேன், விரும்புறேன்.
என்னடா பண்ணியாடா கரும்புறதுக்கு இருடா, எனக்கு படபடன்னு வருதாடா, இருங்கடா.
மீ பண்ணி
இல்லடா என் பேப்பாயில
பண்ணினோம் கழுதையா இருந்தா தான் நல்லது, பொதி சமக்கும்.
ஏன்
ஆலய மணியின்
இங்க வா, அந்த மணியை நெருப்புல வச்சு எரிக்கிற.
உன்னைய நான் சரியா அவன் கூட சேர்ந்துக்கிட்டு பண்ணாதல, நான் முதுகுல சப்புன்னு அரைஞ்சு விடுவேன்.
நீங்க நோட்டீஸ் படிக்கும் போது என்ன படிச்சீங்க?
சிரிப்பழகி இப்படி சிரிக்கக்கூடாது.
அதான் சிரிச்சுக்கிட்டு இருக்கே.
ஏய் இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குடா, நல்லா இருந்தவ என்னடா பிம்பாரு கரெக்டாக இருந்தி கம்பியில் மாட்டினது மாதிரி வேறு.
சிறகடி தாய் கண்ணம் சிவக்கு சிவ.
உன்னை நான் காதலிச்சு என் ஃபீல்டில்
என்ன பண்ண போறீங்க?
உன்னை நான் ராமேஸ்வரம் கூட்டு போவேன்.
ஆமா,
ஏன்னா மணலில் தான் நான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன்.
மணல்ல நல்ல முறையா.
ராமேஸ்வரம் கூட்டு போய் யாருக்கு திதி கொடுக்க போறோமா? ஏங்க பிக்னிக் எங்கேயாவது கூட்டு உங்க கூட சேர்ந்துட்டேன் அப்படித்தே தெரிவேன்.
வர வர பிள்ளை மெருகேறி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாடா. ஜெயா எனக்குத்தான் நீ கம்பெனி கொடுக்கணும், அவனுக்கு நீ வாரச்சிட்டு கூட
மாமா கூப்பிடுறாரு, போவா.
நீ அங்க கம்பெனி கொடு, நான் வேலையை பாக்குறேன்.
கொடுக்கக்கூடாது.
அவன் கிடக்கேன் பொடி பையன், நீங்க ஏன் மாமா பெருசா?
ஆமா,
அண்ணே எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுண்ணே.
நீ தான் டேபிள் தொலைக்கிறவன், டேபிள் இடிச்சு விட்டு போ. சரி பிரியா
ஐயோ செம்பரியாடு கணக்குதே, கடாய பிடிச்சி கட்டி போட்டாங்களே.
அண்ணே.
செம்பலியாடு
ஜெயா அண்ணே
செம்பரியாடு செம்பரியாடு தினைக்கு திரியிறியா.
இதெல்லாம் எங்க போய் முடிய போதும்?
ஜெயா, நீ அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவனோட பேசாத,
ஐயோ இல்லை இல்லை,
ரொம்ப நடிக்காத. வா, நான் உனக்கு இது வாங்கி தரவா?
இதுதான் என்னது?
இதுண்டா செவரொட்டி வாங்கி தர்றானா? அப்படியா?
ப்ளீஸ் ப்ரோ, என்னை லவ் இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ண விடுங்க ப்ரோ.
அதை வாங்கி நான் உங்களுக்கு மாமி மாமா அதை வாங்கி சூப்பு வச்சு தரணுமா?
ஆமா, நீ சூப் வச்சு கூட அவன் சூப்பிக்கிட்டே திரியட்டும்.
சோரட்டில சூப்பு வைப்பது எப்படி?
இங்கே வா, உனக்கு நான் தள்ளு வண்டியா இருப்பேன்,
ஐயோ
கையை ஏன் மாமா கிள்றீங்க?
நல்ல நான் டயரா இருக்கணும். நான் தான் அப்படி உருண்டுக்கிட்டே போகணும்.
நீங்க ஏன் இப்ப என் கையை பிடிச்சி கிள்னீங்க?
உன் காய்ச்சலுக்கு நான் ஊசியா இருப்பேன்.
அதுல மருந்தா இருக்கணும். நான்
நான் ஊசி எப்படி பிரிச்சுன்னு அடிச்சுட்டு போதான் போடுவேன்.
வெறும் ஊசியை வச்சு குத்தி எப்படி போடுறது?
ஐயோ அட்டாக் வந்துடும், வெறும் ஊசி வச்சு குத்தணும்.
மருந்து நம்ம மருந்து அப்படி ஏத்தி அப்படி தள்ளுனா காத்த குமையே.
ஏன் மாமா?
தலைவா
அட பைத்தியமாடா இவங்க.
நான் இல்லை ப்ரோ, இப்போத்தான் தெரியுதாடி. ஜெயா, வர்ற பொங்கலுக்கு உனக்கு நான் கரும்பா இருப்பேன்,
நான் கடிச்சு கடிச்சு திம்பேன்.
அப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ குடிக்கிற மோரா நான் இருக்கணும்.
நீ மோரா இருந்தா நான் போற நீரா இருக்கணும்.
நீருன்னா எதை பார்த்தாலும்.
மோர்
ஏய் ஏய் டீசெண்டா பேசுமேன்னு பிச்சு போடுவே உன்னைய, உன்னைய உச்சரிக்கிறேன்.
நான் ஏதாவது அசிங்கமா பேசுனேனா?
மோரு நீர்.
மோரு இது நீரு, மோரு தொண்டையில போகும்.
நீரு அண்ணே, அந்த நீர் எதுலண்ணே போவோம்? நீர் எதுல போவோம்?
இதுல போ கேக்குற கேள்விய பாரு, மழை காலத்து நியூஸ் கேட்ட மாதிரி.
நீ உள்ள வாடா, உன்னை வெறித்தனமா உன் சொட்டை எலும்பை ஒடிக்கல. ஜெயா, தாலி கட்டும் போது 3 முடிசு போடவா 2 போதுமா?
எதுல மாமா
ஒன்று முடிச்சு போடு, ஒன்று நான் போடுறேன். ஆளு போய் ஆளு தாலி இதுல கட்டுவாங்க, கழுத்துல.
தாலி எதுல கட்டுவாங்க?
ஜெயா, ஒரு பிள்ளையோட நான் வெளிநாடு போயிடுவேன்.
ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது மாமா.
வெளிநாடு போங்க தம்பி, நீங்க போங்க, அப்பதான் நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
நீ என்ன மனுஷனா? போ முத, நகர் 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 முத. அவரை வெளிநாட்டுக்கு போக சொன்னா நான் ஆம்பளை பிள்ளை எப்படி பெத்துக்குவேன்? அதெல்லாம் முடியாது. கல்யாணம் ஆகி 12 மாசத்துலயும் ஒவ்வொரு புள்ள ஒரு மாசத்துக்கு 12 புள்ள பெத்துக்கிறோம்.
15 ஒத்தப்படையா இருக்கட்டும், 15.
உங்களை மாதிரி 6 ஆம்பளை பிள்ளை, என்னை மாதிரி 6 பொம்பளை பிள்ளை.
ஐயோ கண்டனர் வாங்கணுமே, நான் என்ன பண்ணுவேன்?
நம்ம பிள்ளையா பெத்துக்கோமா?
ஒரே புடுத புடிங்கிட்டாரு. அப்ப 12 மாசத்துக்கு நீ மாசமா தான் இருப்பியா?
ஏய், ஒரு மாசத்துக்கு ஒரு பிள்ளைய டெலிவரி பண்ணுவேன். உனக்கு விஷயம் புரியாது. என் மாமனுக்காக 12 பிள்ளை பெத்து கொடுப்பேன். ம்,
இன்னும் சாக்கி சாக்கி ஏத்தல, அதுக்குள்ள டயரை கழட்ட போயிட்டேன். சாக்கி ஏத்தாம எப்படி டயர் கழட்ட முடியும்?
ஆமால வாசுருதி போவோம்.
போங்க, உள்ள போய் சாக்கி ஏத்துங்க முதல்ல.
சாக்கி சாக்கி எத்தலையா கல்யாணம் பண்றதுக்கு?
அதுதான்
சாங்கு பாட போறேன்.
அப்ப சாக்கி ஏத்துறது
அந்த எக்கோ அண்ணே காதல் பண்ண போறேன் ப்ளீஸ். ஏன்னா தாய் தகப்பனுக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பன்னா அண்ணன் தான். என்ன
கொன்ன பையலே கொன்ன பையலே என்ன சொல்றாரு? என்ன பேசுறாரு? ஐயோ மாமா மாமா பேசிக்கோ மாமா. சரி, பல்லாங்குழில 12 குழி தானே இருக்கும்.
பல்லாங்குழி
ஏய் பாட்டு முடிகிற வரைக்கும் நீ இப்படித்தான் நிக்கணும்.
பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன்.
போரா மாதம்
ரொம்ப பண்ணாதேடா, இருங்கடா.
உனக்காக பாட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன்னு என்னை திட்டிக்கிட்டே இருக்க.
அவன் கூட சேர்ந்து நீ அகராதி மயிரா பேசுற.
உங்களுக்காக தாங்க பாடுறேன்.
கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா,
ஏன் வேற எங்க இடம் இல்லையா?
கண்ணம்மா கண்ணம்மா
ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே, கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா.
ஐயா ஐயா
இவன் அடிச்சா என்னைய மண்டையில அடிச்சான்.
ஊத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்தா பொண்ணு சுதியேறது, ஆத்த மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
நான் வைக்கும் போது இப்படி ஸ்டெடியா இருந்துச்சு. என்ன பண்ண மிஸ்டர் கீரிமண்டை,
கையை தாங்க முடியலங்க.
மண்டையில தூக்கி வைக்கலாம்ல மாமா, ப்ளீஸ். இல்லைன்னா அதை படுக்க வச்சு இதுல தூக்கி வச்சிருங்க மாமா, வேலை முடிஞ்சுச்சு.
சாத்துக்குடி சாறு எடுத்து தேர்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு, இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரும் அந்த பொழுதாகத்தான்.
ஆஹா ஆஹா
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு, சூடேறும் மெதுவாகத்தான், சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இவன் ஒரு மாதிரி ஆடுறேன் பார்த்துட்டேம்மா.
நம்மா.
நடிக்கிறான் நடிக்கிறான்.
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு சில நேரில் வந்து விளையாட.